அன்பார்ந்த வாசர்களை, இதோ உங்களுக்காக ஒரு சிறிய கதை, வாங்க பார்க்கலாம். ஒரு காலத்தில் ஒரு பரந்து விரிந்த சமவெளியில் அர்ஜுன் என்ற சக்தி வாய்ந்த சிங்கம் வாழ்ந்து வந்தது. அர்ஜுன் என்ற சிங்கம் அந்த சமவெளிக்கே ராஜா என்று அறியப்பட்டார். அவர் வலிமைக்காக மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கு இடையேயான சச்சரவுகளை தீர்ப்பதில் அவர் புத்திசாலியாகவும் மற்றும் நேர்மைக்காகவும் அறியப்பட்டார். ஒரு கோடை காலத்தில் மழையில்லாமல் நிலம் வறண்டு போக ஆரம்பித்தது. ஆறுகள் சுருங்கி உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. அந்த சமவெளியில் விலங்குகள் அமைதியற்றதாகவும் பயமாகவும் வளர்ந்தன. அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்து அர்ஜுனிடம் வழிகாட்டுதலுக்காக திரும்பினார்கள். நாம் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று அர்ஜுன் அறிவித்தார். நாம் சுயநலமாக செயல்பட்டால் நம்மில் எவரும் பிழைக்க மாட்டோம். ஆனால் நாம் ஒன்றுபட்டால் இந்த சவாலை நம்மால் சமாளிக்க முடியும். அர்ஜுன் ஒரு திட்டத்தை முன்மொழிந்தார். விலங்குகள் மீதமுள்ள நீர்நிலைகளை சமமாக பிரித்து உயிர் வாழ்வதற்குத் தேவையானதை மட்டும் வேட்டையாடுவோம். ஒவ்வொரு இனமும் நீர்நிலைகளை பயன்படுத்தலாம். முதலில் திட்டம் நன்றாக வேலை செய்தது. விலங்குகள் விதிகளை மதித்தன, அமைதி நிலவியது. ஆனால் ஒரு நாள் கழுதை புலிகளின் குழு பொறுமை இழந்தது. அவர்கள் தங்கள் பங்கை விட அதிகமாக எடுத்துக்கொண்டு இரவில் நீர்நிலைகளுக்குள் பதுங்கிச் செல்லத் தொடங்கினர். மற்ற விலங்குகள் சமநிலையின்மையை கவனித்தன. அர்ஜுன் கழுதை புலி செயல்களை கண்டறிந்ததும் அவர் ஒரு கூட்டத்தை அழைத்தார். பயம் இயற்கையானது, ஆனால் பேராசை நம் அனைவரையும் அழித்துவிடும். நீங்கள் கேட்டிருந்தால் நாங்கள் ஒன்றாக வேலை செய்திருக்கலாம். இப்போது சமநிலையை மீட்டெடுக்க கழுதை புலிகள் அடுத்த 3 நாட்களுக்கு நீர்நிலைகளில் தங்கள் நேரத்தை இழக்கும். இது நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை நம் அனைவருக்கும் நினைவூட்டும். முணுமுணுத்தாலும் கரோ ஒப்புக்கொண்டார். கழுதை புலிகள் தங்கள் தண்டனையை கடைபிடித்தன. சமவெளிகள் படிப்படியாக நல்ல நிலைமைக்கு திரும்பியது. வாரங்கள் கழித்து இறுதியாக மழை பெய்ந்தது, நிலத்தை நிரப்பியது. அபோலிருந்து விலங்குகள் அர்ஜுன் அவர்களுக்கு கற்பித்த பாடத்தை நினைவில் வைத்தன. கஷ்டங்களை எதிர்கொண்டாலும் ஒற்றுமை மற்றும் நேர்மை உயிர் வாழ வழிவகுக்கும். அர்ஜுனின் புத்திசாலித்தனமான தலைமையின் கீழ் பல ஆண்டுகளாக செழித்து வளர்ந்தது. ஒற்றுமையே பலம்.